உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை மக்கள்கிட்ட ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு video & shorts எடுத்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். இப்போது சென்னையில் நாங்கள் வந்து ஒரு ஈவெண்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் நடக்கும். இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருபத்தி எட்டாவது முறையாக நடத்துகிறோம். இந்த ஈவெண்ட்டில் நீங்கள் கலந்துக்கிறப்போ உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை நீங்கள் ஸ்டேஜில் நின்று பேசலாம். அப்படி பேசுகிறப்போ வீடியோவாக எடுத்து எங்களுடைய யூடியூப் சேனல், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அப்படின்னு எல்லா தளங்களையும் நாங்கள் பதிவு செய்ய தயாராக இருக்கிறோம். அப்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோவும் வேணும், உங்களுடைய மெசேஜ் எல்லாருக்கிட்டையும் போய் சேர்க்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த நிகழ்வில் கலந்துக்குங்க. எங்கள் இந்த நிகழ்வில் கலந்துக்கிறதுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட்னு டைப் பண்ணுங்கள், கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. வாங்க, சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.